தமிழக விவசாயிகள் வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து பார்க்க போறோம். நிறைய தாவரங்களை பற்றி பார்த்துருப்போம். இப்போ ஒரு முக்கியமான அற்புதமான தாவரம், அதுவும் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய ஒரு பயிரை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பாரம்பரிய மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ட்ரெடிஷ்னலான மரம், ரொம்ப ரொம்ப அற்புத சக்தி வாய்ந்த மரம். நான் சொல்கிறப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கருங்காலிங்க. கருங்காலி பற்றி நம்ம இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கவே தேவையில்லை. நீங்கள் ஆல்ரெடி யூடியூப்பில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒரு பொருள். இது வந்து நம்முடைய தமிழகத்தில் தொன்மையான ஒரு மரம். ஓகே, ரொம்ப பழமையான மரம், மிக மிக உறுதியான மரம், அது இரும்பை விட உறுதியான மரம்னு சொல்லக்கூடிய கருங்காலி மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கருங்காலி மரங்களை இங்கிலீஷில் வந்து சிலோன் எபன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இப்போ நிறைய வகைகள் சொல்கிறாங்க. இது ஒரு வகை தான் கருங்காலி, இன்னொன்று செங்காலின்னு சொல்லுவாங்க. அது வேற வெரைட்டி. அது வந்து முள் முள்ளாக இருக்கும். அது வந்து ஒரு மன்னி மர குடும்பத்தை சார்ந்து. இது வந்து கருங்காலி தான். இந்த கருங்காலி இலைகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு லைட் பிளாக்கோட க்ளோவிங்காக இருக்கும், பல பல பலன்னு மின்னும். இது ஸ்டெம்மு பாருங்க, உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு மாதிரி ரொம்ப கருப்பாக இருக்கும். நான் அப்படி தட்டினா இரும்பு சவுண்டுக்கு கை வலிக்குது எனக்கு, ஏன்னா அந்த அளவு ஸ்ட்ராங் இது. இந்த செடியெலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோ குரோத் பிளான்ட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மெதுவாக வளரக்கூடிய பயிர். இப்போ நம்ம இருக்கிறதுலாம் ரெண்டரை வருஷத்துக்கான செடிங்க. இதெல்லாம் ஒரு நாலு அடி அஞ்சு அடியில் இருக்குது, நாலு அடியில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப மெதுவாக வளரக்கூடிய ஒரு பயிர். பட் ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவ குணங்களையும் நேர்மறை ஆற்றலும் கொண்ட ஒரு பொருளுங்க. நம்ம பொதுவாக நம்ம இந்திய கலாச்சாரத்தில் நம்ம படிச்சிருப்போம். நிறையா நம்ம மரபுகள் நம்மக்கிட்ட நிறையா பொக்கிஷமான விஷயங்கள், தாவரங்கள், அதை பார்த்தீங்கன்னா black gold சொல்லக்கூடிய மிளகு, அகில், சந்தனம் மாதிரி நிறையா மரங்களை நம்ம பற்றி பார்த்துருப்போம், பயிர்களை பற்றி பார்த்துருப்போம். நிறைய பேசப்படாத, நிறைய சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான பயிர் நம்மளுடைய கருங்காலிங்க. கருங்காலாம் கிட்டத்தட்ட ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நிறைய மரங்களை வந்து வெட்டி அவங்க வந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம்ன்றதால இது அருமை தெரியாமல் ரயில்வே கேட், அது அந்த ரயில் தண்டவாளத்துக்கு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் நிறைய மரங்களை வெட்டி கைவினை பொருட்கள், ஹேண்ட் கிராஃப்ட்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேசைகள்லாம் செஞ்சு அவங்களோட அரண்மனைக்கு, பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு வந்து இன்னமும் நீங்கள் இங்கிலாந்து போனீங்கன்னா அங்கே லண்டனில் இருக்கிற அரண்மனையில் முக்கால்வாசி பொருட்கள் வந்து எபோனி ட்ரீயால் செய்யப்பட்டது தான். கடிகாரத்துலேருந்து நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். அத்தனை பொருளும் கருங்காலியால் செய்யப்பட்டது தான். இது பல நூற்றாண்டுகள் கடந்து அப்படியே ஷைனாக அவங்களுக்கு எப்படி பளபளப்போட புதுமையாகவே இருக்குது. காரணம் இந்த மரத்தோட தன்மை, உறுதித்தன்மை தான். இந்த கருங்காலுடைய நுண்துளைகள் பொதுவாக நம்ம தேக்கு ஏன் வந்து இவ்வளோ பெ பெருசாக பேசப்படுதுன்னா அதில் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகாது, நுண்துளைகள் ரொம்ப ரொம்ப நெருக்கமானது, ரொம்ப அழுத்தமானது. ஸோ அதை விட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக அழுத்தமாக இருக்கிறதால இது ரொம்ப வந்து பிரதானமாக பயன்படுத்தப்படுது. அது தமிழர் வாழ்வியல் வந்து பார்த்தீங்கன்னா இதை பல்வேறு வகையில் உங்கள் வீட்டில் இருக்க உலக்கையிலேருந்து, உங்களுக்கு மொழி சொல்லக்கூடிய ஏர் மொழியிலேருந்து, மரப்பாச்சி பொம்மையிலேருந்து, அப்புறம் வந்து பல்வேறு வகையில் வீட்டோட இரவானு சொல்லக்கூடிய வாசப்படியில் ஒரு குச்சி சொறி வச்சுருப்பாங்க. இதை பல்வேறு வகையில் பயன்படுத்தியிருந்தாங்க. அது ஆன்மீகத்தில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆன்மீகம் பண்ணுறவங்க வந்து கையில் வச்சு தடியாக வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கோயிலில் குடமுழுக்கப்ப கலசத்தில் வைப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு இடிதாங்கின்னு சொல்லக்கூடிய அளவு வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் எடுத்துக்கிட்டு பாசிட்டிவ் வந்து வைப்ரேட் பண்ணும். இடியை தாங்கக்கூடிய தன்மை உள்ளதால் இதை கோயில் கலசத்தில் எப்பயுமே ஒரு குடமுழுக்கப்ப ஒரு கருங்காலி கட்டையை குச்சி வைப்பாங்க. அவ்வளோ அற்புதமான மருத்துவ குணம். இல்லாமல் கருங்காலியில் நிறைய மருத்துவ குணங்கள் நம்ம இன்டேக் பண்ணுறதுக்கு வேரில் நிறையா வந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கலாம். இது இப்படி சொல்லிட்டே போகலாம். இவ்வளோ பெருமை வாய்ந்த கருங்காலி வந்து நிறைய அழிக்கப்பட்டதால் இது வந்து இப்போ ஒரு ரேர் ப்ரீஷியஸ் ஆயிடுச்சு. அதாவது வந்து அரிய வகை மரமாக ஆயிடுச்சு. இன்னும் யூடியூப்ல திரும்ப ட்ரெண்டாகி கருங்காலி மாலைகள், கைவினைப் பொருட்கள்லாம் வந்தாலும் இதோட பெருமை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. ஆனால் செடிகள் எங்கேயும் பெருசாக கிடைக்கிறதில்ல. நம்ம யூடியூப் நர்சரியில் தரமான கருங்காலி நட்டுகள் உங்களுக்கு சின்ன செடியிலேருந்து ஒரு ஒரு வருஷ செடியெலாம் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடியில் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய செடிகள் இதான் ரொம்ப பெருசு, இதோட பெருசு கிடைக்காது. ஏன்னா அது ரொம்ப ரேர், ரொம்ப காஸ்ட்லி. அது இல்லாமல் மெதுவாக வளரக்கூடியதில் இதாங்க நமக்கு கிடைச்சிருக்கு. நம்மகிட்ட ஒரு ஆயிரக்கணக்கான செடிகள் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த கருங்காலி மரங்களை நீங்கள் பயிரிடலாம். நிறைய இடம் உள்ள விவசாயிகள், குறைவான இடம் உள்ள விவசாயிகள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு மரம், நம்மளுடைய பாரம்பரிய மரத்தை நீங்கள் பாதுகாக்க வளர்க்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பொருள் இது. இதோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகை மண்ணுலையும் வரும். குறிப்பாக ஈரக்கலையில் மட்டும் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இரிகேஷன் நல்லா வடிகால் வச்சு நீங்கள் நடலாம். இதை நீங்கள் நடுறப்ப உங்களுக்கு ஒரு முப்பது ஆண்டுகள் தான் உங்களுக்கு பலன் தர ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ தான் டைமண்ட் சொல்லி இந்த கருப்பு வைரம் ஏறும். அப்போ ஏற ஏற மரத்தோட மதிப்பு கூட முப்பது டு ஐம்பது ஆண்டுகள் தான் இது மெச்சூர் ஆகும். ஸோ இந்த மரத்தோட வேல்யூ நம்ம சொல்லவே தேவையில்ல. கிலோவை இன்றைக்கே வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு டன் எடுத்து ரெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய லாபமும் இருக்குது. ஸோ இதை நீங்கள் லாப நோக்கிலையும் வளர்க்கலாம், மரபு சார்ந்த ஒரு நோக்கிலையும் வளர்க்கலாம். இது பல்வேறு வகையில் நம்ம வருங்காலங்களில் இன்னும் வந்து இதில் நிறைய பயன்பாடுகள் அதிகரிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான விட்டுன்றதால இந்த கருங்காலியோட பயன்பாடு நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. பொதுவாக வந்து நம்ம இப்போலாம் வந்து நம்ம நிறைய டாய்ஸ் நிறையா வந்து விளையாட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற பிளாஸ்டிக்கு, அப்புறம் வந்து நிறைய க்ளூ மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அந்த காலங்களில் வந்து எல்லார் வீடுகளையும் மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பொம்மை எல்லார் வீட்லையும் கம்பல்சரி இருக்கும். நான் விளையாட்டுருக்கேன். அதில் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, இரும்பு மாதிரி நீங்கள் பிடிச்சாலே பிளாக் கலர் தான், சிம்பிளாக தான் இருக்கும். திருநெல்வேலி பக்கம் இன்னும் அந்த மரப்பாச்சி பொம்மை செய்கிற குடும்பம்லாம் இருக்காங்க. அவங்க வந்து அந்த கருங்காலியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது அந்த குழந்தைங்க அந்த பொம்மையை வந்து கடிச்சு விளையாடும். அப்போ விளையாடுறப்ப வந்து ஒரு நல்ல சக்தியும் குழந்தைக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம், அதெல்லாம் வந்து நல்ல பொருட்கள் அது மாதிரிலாம் நம்ம கொடுத்து விளையாட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாமே மறந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம கருங்காலியை பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம், நிறையா சொல்லலாம். உங்களுக்கு வந்து அந்த உலக்கை சொல்லலாம். அந்த உலக்கையெல்லாம் கருங்காலி உலக்கை தான் வந்து அந்த பொதுவாக இடிக்கு வந்து நிறுத்துவாங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுனா அந்த கருங்காலி உலக்கை தான் இந்த கூரிய இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தப்போ வந்து அந்த கிராவிட்டி செக் பண்ணால் தான் நிறுத்துவாங்க. கருங்காலி உலக்கை அந்த கிரகண நேரத்தில் அப்படியே நிற்கும். கிரகணம் விட்டுறதுக்கு அப்புறம் விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த விழுமை உலக்கை. மற்ற உலக்கைகள்லாம் விட கருங்காலி உலக்கை வந்து ஒரு பர்ஃபெக்டாக அதை வந்து அதை காமிக்கும். ஸோ அதை நீங்கள் கருங்காலி உலக்கை நீங்கள் தூக்கி தான் தெரியும், அவ்வளோ வெயிட் இருக்கும். அந்த மாதிரி அந்த நம்ம பிடிச்சி குத்துற இடத்துல பல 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 கண்ணாடி மாதிரி மின்னும். ரீசன்னா அந்த அவ்வளோ அவ்வளோ இறுக்கமான ஒரு பொருளை நம்ம பிடிச்சி பிடிச்சி ஷைனாக இருக்கும். அதெல்லாம் நேரடியாக நிறைய பார்த்துருக்கோம். இப்போலாம் வந்து கருங்காலி உலக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. பழைய வீடுகளில் செட்டிநாடு போன்ற காரைக்குடி பக்கம் இன்னும் ஒரு சில பகுதிகள் மட்டும் இன்னும் வச்சிருக்காங்க. நிறையா இடத்துல வந்து அது அருகி அழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இதில் என்ன நம்ம சொல்லிட்டே போகலாம். கருங்காலி மரப்பொடியில் பட்டைகளில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது, வேர்களில் மருத்துவ குணம் இருக்குது. நிறையா வந்து இப்போ நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, ரிசர்ச் இன்னும் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் நம்ம இதை மாதிரி பாரம்பரிய மரபு சார்ந்த மரம் நம்ம நடுறப்ப நம்ம ஒரு ஒரு ரேர் ப்ரீஷியஸை மீட்ட மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு பெரிய வருமானமும் கிடைக்கும், ஒரு மன நிறைவும் கிடைக்கும். ஓகே, இந்த கருங்காலி நம்ம எப்படி நடவு பண்ணலாம்னா ஒரு முப்பது டு முப்பது அடி நீங்கள் கேப் பண்ணுங்க. ஏன்னா வந்து ரொம்ப பெரிய மரமாக வளரக்கூடிய ஒரு பொருள் இது. ஒரு முப்பது முப்பது அடி கேப் விட்டு நடணும். அந்த மாதிரி வந்து இதை நீங்கள் வீடு தோட்டங்களையும் நடலாம், நீங்கள் ஊடு பயிராகவும் நடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம நல்லா வெயிலில் தான் வரும். இது ரொம்ப நிழலில் வச்சா வராது, கொஞ்சம் வெயில் வேணும். கொஞ்சம் செமி ஷேடில் வந்து வச்சா நல்லா வளரக்கூடிய ஒரு மரம். ரொம்ப பொறுமையாக வளரும். நம்ம முன்னாடியே சொன்னபோது ரொம்ப பொறுமையாக வளரக்கூடிய மரம் தான். நீங்கள் பார்த்து கிரா கேர் பண்ணி கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் நீங்கள் கேர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது அதோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துடும். இப்பயும் நிறைய வெஸ்டர்ன் காட்ஸில், நிறைய மேற்கு தொடர்ச்சி மலைகள், ஒரு சில கோயிலில், பழமையான கோயிலில் கருங்காலி மரங்கள் பழமையானது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. இது இருக்கிற இடமே நேர்மறை ஆற்றல்னு சொல்லுவாங்க. நிறைய நிறையா வந்து நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த காற்றை சுவாசிச்சாலே ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கருங்காலி நாற்றுகளை பராமரித்து வளங்க. ஸோ யாராருக்கெல்லாம் நம்முடைய யூடியூப் நர்சரியோட கருங்காலி மரங்கள் நாற்று தேவைப்படுதோ நம்ம ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட சின்ன செடியிலேருந்து பெரிய மரங்கள் வச்சுருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு அஞ்சு செடிகள் தான் அனுப்பலாம் பார்சலில். நிறைய பேர் ஒரு செடி அனுப்ப கேட்குறீங்க. எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அது அவைலபிள் இல்லை. எஸ்டி கோயில் நம்ம அனுப்பிச்சு பார்த்தோங்க, கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகுது நமக்கு. அதனால் நம்ம எஸ்டி கோயில் வந்து ஒரு செடி அனுப்புறதில்ல. நீங்கள் நான்கு செடி அஞ்சு செடி மினிமம் கேட்டிங்கன்னா நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் இல்லை ஏ ஒன் டிரான்ஸ்போர்ட்டில் ப்ராப்பராக பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். இல்லை நேரில் வந்து நம்ம செடிகளை பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நம்ம யூடியூப் நர்சரி பண்ருட்டி டு சென்னை ஹைவேஸில் அமைஞ்சிருக்கு. அதாவது பண்ருட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் யூடியூப் நர்சரி அமைஞ்சிருக்கு. ஹைவேலேயே நீங்கள் வந்து நேரடியாக நம்ம நர்சரி நம்ம நேரடியாக நம்ம நர்சரி விசிட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான ஹெல்த்தியான பிளான்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம யூடியூப் நர்சரியில் கருங்காலி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து செங்காலி இருக்குது, ரோஸ் வுட் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா black wood, American African black wood, உலகத்தில் விலை அதிகமான வுட்டு, சாண்டில் வுட்னு பல்வேறு அரிய வகை திம்மர் மரங்கள் இருக்குது. எல்லாமே நிறைய எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ், ரம்புட்டான், லிச்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவக்கேடோ அப்படின்னு நிறைய வகையான அரிய வகை பழங்கள் வச்சிருக்கோம், பூக்கள் வச்சிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் நம்ம யூடியூப் நர்சரியுடைய பழநாற்றுகளோ இல்லை மரநாற்றுகளோ தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.